ஆ
இந்த தடவை வந்து என்ன பண்ணிட்டேன், நானாக வந்துட்டு இது பண்ணேன். சரி இப்போ இது கும்பாபிஷேகம் வேறு முடிஞ்சிருக்கு, பத்தாம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை ரைட்டு, குருவுக்கு உயர்ந்த நாள், நம்ம போவோம்.
ஆ ஆ
ஆனால் திருச்செந்தூருக்கு போனாக்க வியாழக்கிழமை தான் மெயினாக போகணுமா.
வியாழக்கிழமை.
ஆமாம், வியாழக்கிழமை வந்து குருவுக்கு உயர்ந்த நாள் தான்.
ஆ ஆ
அது குரு ஸ்தலம் நண்பா.
ஆ
குரு இப்போ ராகு கேது குருலாம் இருக்குல்ல, அதனால் குருவுக்கு தான் அது வந்து உயர்ந்த கோயில்.
அது மாதிரி.
பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில், நூபர கங்கை போகிற வழி.
ஆ
ஏ மூணு கிலோமீட்டர் இருக்குமா?
கூட இருக்குண்டா.
கூட இருக்கும். ஆனால் நீ சொல்கிறபடி வியாழக்கிழமை தான் ரஷ்ஷாக ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்கு. இப்போ நாளைக்கு என் பையன் போகிறான், எப்படி இருக்குன்னு தெரியல. காலையில் வெள்ளன போகிறான்ப்பா ட்ரெயினில்.
திருச்செந்தூருக்கா?
ஆமாம்,
ஓ
தூத்துக்குடி போய் தூத்துக்குடியிலேருந்து அங்கேருந்து பஸ்ஸில் போகிறேன்.
ம்.
தூத்துக்குடிலேருந்தே ஒன்றரை மணி நேரம் ஆகும் நண்பா திருச்செந்தூர்.
அது என்னன்னு தெரியல, வந்து இறங்குனதும் உடனே கிளம்பி போயிரு அப்படின்ட்டாங்க. நல்லா இருக்குப்பா, சூப்பராக. பாதை ஏறி வர்ற பாதை இந்த பாதை தான். இப்படியே நேராக வந்து இங்கே வந்து ஏறணும்.
ஆமாம்,
நடந்து வர்ற பாதை.
அந்த கோயில் கோயிலுக்குள்ளே இருந்து வர்றது.
ஆமாம், கோயிலுக்குள்ளேருந்து வர்றது, நடந்து வரணும் நம்ம. நிறைய குரங்கு தான் நிறைய தெரியுது. ம்.
ஜெயப கணேசனை பொறுத்தவரையும் ஏதோ வேலையில் இருந்தேன், ஏதோ அவங்கெல்லாம் பார்த்தோம் பேசணும் போனோம் வந்தேன். இதுக்கு மேலே அவங்களோட தெய்வம் நமக்கு என்னத்துக்கு, நம்மளோட தெய்வம் அவங்களுக்கு என்னத்துக்குன்னு போகிற ஆள் போல இருக்குது.
யாரு?
ரிட்டையர் ஆகும்போது சொல்ல மாட்டேன்னா அப்போ நாளைக்கு வந்து பையனுக்கு கல்யாணம் கல்யாணம் வச்சாலும் ஆமாப்பா அதெல்லாம் எங்கே வர போகிறா அவனுக்கு சொல்லிக்கிட்டு ஏன் தெரியப்படுத்திக்கிட்டு அப்படின்னு போகிறாங்க.
ஆ நாங்களாம் வரமாட்டோம். ஆ அதான் அதான் கண்ணாடி
ஏய் இரு வரேன்.
அதான் யூடியூப்பு யூடியூப்பை தூக்கிக்கிட்டு நான் ஊர் ஊராக போய்
இல்லை இல்லை, இது என்ன பா பால் காய்ச்சி இரு இரு பால் காய்ச்சறதுக்கு சொன்னா வந்தியா நீ?
இது சொன்னால் வர போகிறேன்னு சொல்லலைன்னா வராமல் இருந்துட்டு போகிறேன். ஆ
பால் காய்ச்சறதுக்கு ஆ அண்ணில் தான் இருக்கு.
ரொம்ப இதை ஆன் பண்ணாம இருக்கா?
ஆனில் தான் ஓடிக்கிட்டோம்.
நீ பேசுகிறதெல்லாம் இருக்காடா.
இல்லைடா, இல்லை இல்லை, அதை ஒரு அது நமக்கு
அங்கே மேலே சிவப்பு சிவப்பு அவங்க அமுக்கு அப்போ தான்.
எல்லாம் ஒன்றா அமுக்க வேணாம். இந்த அங்கே பாயிண்ட் ஓடிக்கிட்டே இருக்கு பாரு மேலே.
அது கண்ணு தெரியாதா? டேய், அவன் கண்ணு தெரியாத வயசானவன்.
ஆ கண்ணு தெரியாதா?
ஆமாடா.
கண்ணு தெரியாதுன்னா அவன் நீ இப்படி என்கிட்ட சொல்ல மாதிரி வேறு யார்ட்டையும் சொல்லாத, வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஏன்டா முடி எழுத்து தெரியாதா?
ஏ இப்படி நல்லா தெரியுது, இதை போய் கண்ணு தெரியலன்னுக்கிட்டு இருக்க.
கண்ணாடி போட்டு கிடையாது, அதான் உனக்கு தெரியுது.
அது சரி வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஆ ஆமாம், பழமுதிர்ச்சோலை வந்துட்டோம்.
பழமுதிர் சோலை வந்துட்டான் நினைக்கிறேன். இல்லை நண்பா, நம்ம மேலே போய் கை கால் கழு கழுவிட்டு வந்துடுமா?
ஆ
அங்கே ஃப்ரீயாக இருக்குமா?
இந்த வண்டி கூட்டமாக தான் இருக்கு.
ஏன்னா இவ்வளோ கூட்டம் வண்டி நிற்கிது.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல
எங்கள் அப்பா மேலே போக முடியுமா?
கிளம்பா.
பழமுதிர்ச்சோலை முருகன் கோயிலா?
இல்லைடா, பழமுதிர் சோலையா முருகன் கோயிலான்னு கேட்குறேன்.
ஆமாம்
இல்லை, அது வந்து இதில் ரெக்கார்ட் பண்ணுறாரு.
ஓ, அது வேறையா?
ஆமாம் ஆமாம்,
அது நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்கும். அதான்
சோலை முருகன் கோவில்
ஆறாவது படை வீடு.
ஆறாவது படை வீடு.
அடுத்து ராக்காயி
ராக்காயம்மன்.
ஆமாம், ராக்காயி அம்மன்.
ராக்காயி அம்மன் தரிசனத்துக்காக செல்கிறோம். சொல்லு
ஆமாம் ஆமாம், ராக்காயி அம்மன் தரிசிக்கத்தான் சென்று கொண்டு இருக்கிறோம்.
அப்பா,
ஆமாம், திரும்பி வரும்போது முருகனை தரிசனம் பண்ணுவோம். நீ ஏற்றுப்பா மேலே.
அது சரி. வண்டி ஏற மாட்டேங்குது. வண்டி பழைய வண்டி நண்பா, ஏற மாட்டேங்குதுடா.
அது ஒரு ஏத்தம் இருக்குது. சரி ஏத்தம்
ஆமாம்,
அஞ்சு நிமிஷம் ஓடிடுச்சு.
முன்னாடி நண்பா.
பரவாயில்ல, இதை கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்கப்பா.
ரோடு போட்டுருக்காங்க.
ரோடு போட்டு இதை கொஞ்சம் உடச்சி விட்ருக்காங்க. இல்லைன்னா இப்படி ஏறுமே.
ஆமாம்,
நண்பா, ஃபஸ்ட்டு
இது ரொம்ப உயரமா இருக்கு. என்ன அண்டடா?
ஆமாம்.
ஆரம்பத்தில் வரும்போது மூணே மூணு சிலை மாதிரி தான் இருந்துச்சு திருச்செந்தூர் இங்கே பழமுதிர்ச்சோலை.
ஆ
ம்
தொண்ணூற்றி மூணில் அப்பாயின்மெண்ட் ஆகி இங்கே வந்த புதுசில் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இந்த அங்கே நிப்பாட்டு, இந்த வண்டி நிற்கிதுல்ல,
ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா இப்போ இவ்வளோ.
இந்த அதில் போடு. ம் ரிவர்ஸ் பார்த்துக்க.
பார்ட்டிக்காரன்ட்ட பேசிட்டு சார் நான் காலைல ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துடுவேன்னு சொல்லிடு. ஏன்னா அப்புறம் நம்ம வரலன்னு சொல்லிட்டு அவன் வரல, ஆள் வரல, வெயிட் பண்ணுங்கன்ற அப்புறம் அப்புறம்.
நூபர கங்கை ராக்காயி அம்மன். ஆ ஆ ஆ இருப்பா இருப்பா, ஏ திரும்புப்பா.
ஏய் அடே ஆ நீங்க வாடா.
அவர் அவர் ரன்னிங்கில் ரன்னிங்
இரு இரு போட்டு. முருகப்பெருமான் ஆறாவது படைவீடு பழமுதிர்ச்சோலை. சுந்தரராஜ பெருமாள், அழகர் கோயில் சுந்தரராஜ பெருமாள்.
நண்பா, இந்த அப்படியே வருது பாருங்க, இந்த வட்டமா வருது பாருங்க.
ம்
போறல போல வந்துச்சு.
அவர் வண்டிக்கு ஆ ஆமாம் ஆமாம் அந்த ரவுண்டு
இந்த
அது எதோ ஆன் ஆயிடுச்சுப்பா.
மாதிரி வருதுல்ல.
அது மேலே இந்த இது ஆன் ஆயிடுச்சு.
ம்
அழகர் கோயில் ராஜகோபுரம், கள்ளழகர் திருக்கோயில் இரவு நேரத்தில் எடுக்கப்பட்டது.
எட்டு மணின்னாங்க.
ஆமா ஆமா.
இவ்வளோ ஆழத்துல தண்ணி இல்லைப்பா.
மழை சைடு இல்லை இது, மழை பெஞ்சாதான் தண்ணி.
ஆனால் ஊன்ட்டானா கூட உள்ளே போடுவான் போல இல்லைம்மா.
யானை அது சந்தனத்தை கலக்கி உள்ள குத்தி இருக்குண்டா, உள்ள இருக்கும், உள்ள இருக்கும், ஒரே சந்தனம்.